ஆலங்குடிக்கு வந்தாச்சு அறிவுசார் மையம். ஆலங்குடி பேரூராட்சி பகுதியில் ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய அறிவுசார் மையம் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அடிக்கல் நாட்டினார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய அறிவுசார் மையத்திற்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் கட்டிடம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பித்தார். ஆலங்குடியில் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் சந்தைப்பேட்டை நூலகம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள அறிவுசார் மையம் அடிக்கல் நாட்டப்பட்டன. மாநில அரசின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் சார்பில் நகராட்சி, பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அறிவுசார் மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இம்மையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டு மூன்று மாத காலத்தில் முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இம்மையத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான புத்தகங்கள், குழந்தைகள் படிக்க தனி அறை, போட்டித் தேர்விற்கு தயாராகுவோருக்கு தனிப்பகுதி, கணினி அறை உள்ளிட்ட வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது. ஒன்றிய செயலாளர் K P K Thangamani, R V Selvam, Alangudi பேரூராட்சி தலைவர் ராசி முருகானந்தம், அரசு ஒப்பந்ததாரர் கணேசன், பேரூர் கழக செயலாளர் ஏ பழனிக்குமார், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் உஷா செல்வம், ரமா ராமநாதன், பேரூராட்சி உறுப்பினர்கள் பனையப்பன், வெள்ளைச்சாமி, கிருஷ்ணமூர்த்தி, ஆறுமுகம், கருணாகரன், சஷ்டி, மணிராஜ், சரவணன் மற்றும் ஆசிரியர் வெங்கடேஷ், அரசு வழக்கறிஞர் கண்ணதாசன், ஆசை தம்பி மற்றும் பேரூராட்சி அதிகாரிகள், பணியாளர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் அமைச்சர் சிவ வி மெய்யநாதனிடம் கோவில் இடங்கள் ஆக்கிரமிப்பு தொடர்பாக கூறிய போது உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று இடத்தை பார்வையிட்டு கோவில் இடத்தை யார் ஆக்கிரமிப்பு செய்தாலும் மீட்டு தரப்படும் என அப்பகுதி மக்களுக்கு உறுதியளித்தனர்.
ஒப்புதலை சட்டமன்றத்தில் பெற்றுத்தந்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக, இன்னும் சொல்ல போனால் நம்முடைய படித்த மாணவர்கள், நம்முடைய சந்ததிகள் பயன்பெறுகிற அளவிற்கு ஏராளமான அறிவு புத்தகங்களை அடங்கிய அறிவுசார் மையத்தினுடைய பணிகளை துவக்கி வைப்பதற்காக நமது மரியாதைக்குரிய மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் சீர்மரபினர் துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்து மிகச் சிறப்பாக அவர்களுடைய சீரிய முயற்சியில் இந்த நிகழ்வை துவக்கி வைக்கிறார்கள். அறிவுசார் மையத்தினுடைய கட்டிட பணிகள் துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும், நம்முடைய முன்னாள் ஒன்றிய குழுவினர் தலைவர், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் K P K T Thangamani அவர்களையும், பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராசி முருகானந்தம் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற பேரூராட்சி உறுப்பினர்கள் அனைவரையும், இயக்க பிரமுகர்களையும் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற பொதுமக்களையும் பெரியோர்களையும் பத்திரிகையாளர் நண்பர்களையும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களையும் வருக வருக என்று ஆலங்குடி கிளை நூலக வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் நூலகம் சார்பாகவும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமாக இந்த அறிவுசார் மையம் இருக்கிறது. எத்தனையோ முறை வாசகர் வட்டத்தின் சார்பில் கோரிக்கை வைத்த போதும் நமது அமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தன்னுடைய திட்டமாக எடுத்துக்கொண்டு இதை சிறப்பாக எவ்வ எவ்வாறெல்லாம் செய்யலாம், என்னென்னவெல்லாம் புதுமைகள் அறிவுசார் மையத்திலே செய்ய முடியும் என்றெல்லாம் யோசித்து சட்டமன்றத்தில் உரிய சட்ட ஆணையினை பெற்றுத்தந்து நமக்காக நிதி ஒதுக்கீடும் பெற்றுத்தந்து மிக சிறப்பாக பணிகளை இங்கே துவக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய சீரிய முயற்சியிலே வந்திருக்கிற இந்த அறிவுசார் மையம் நமது பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அறிவு ஒளியை ஏற்றுவதற்கான ஒரு அடிப்படை பணியாக இன்றைய பணி துவங்குகிறது. நம்முடைய ஆலங்குடி பகுதி என்பது ஒரு பின்தங்கிய பகுதி. அதே சமயம் கல்வியில் ஏராளமான பேர் இன்றைக்கு சாதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அரசு பணியை பெறுவதற்கு இந்த அறிவுசார் மையத்தில் ஏராளமான புத்தகங்கள், ஒரு சாதாரண அலுவலகத்தில் எழுத்தர் பணியிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் ஒரு மாணவர் வருவதற்கான அனைத்து புத்தகங்களையும் இங்கே வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான அறிவுசார் மையத்தை துவக்கி வைத்து இந்த பணிகளை துவங்கி இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு வாசகர் வட்டத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.